ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி அணிக்கிட்ட இருந்து 2 புள்ளிகளை வந்து குறைக்கணும், ஆர்சிபி அணியை பிளே ஆஃபுக்கு வந்து போக விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பரவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையே நடந்த அந்த ஒரு போட்டியில் எக்கச்சக்கமான சர்ச்சையான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இப்போதைக்கு வந்து பிளே ஆஃப் போகக்கூடிய அணிகள் எது எது அப்படிங்கிறது முழுசாவே பார்த்தீங்கன்னா வந்து முடிவாயிருச்சு. அதுலேயும் கேகேஆருக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையே நடக்கிற இந்த போட்டி மழையினால வந்து அதை வந்து கைவிட்டுட்டாங்க. இது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. ஏன்னா தற்போது பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 3வது இடத்துல வந்து இருக்காங்க, 17 பாயிண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னொரு புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் பார்த்தீங்கன்னா 17 பாயிண்ட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த அணி 0.4 ரன் ரேட்டில் அவங்க வந்து ப்ளஸ்ல இருக்க காரணத்தினால ராஜஸ்தான் ராயல்ஸை விட கொஞ்சம் அதிகமாகவும் வந்து இருக்காங்க. இதனால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரெண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு லக்கே இல்லை. குறிப்பாக சஞ்சு சாம்சன் வந்து ஒரு அன்லக்கி பிளேயர் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே தெரிய வருது. ஏன்னா இந்த போட்டி மட்டும் நடந்திருந்து இந்த போட்டியில் வந்து ஒருவேளை, அதுவும் நம்ம 100% சொல்ல முடியாது, 50-50, ஒருவேளை ஒரு 50% ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து ஜெயிச்சிருந்தாங்க, கேகேஆர் வந்து தோத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து 18 புள்ளிகளை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து வாங்கியிருப்பாங்க, ரெண்டாவது இடத்தையும் வந்து பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து கேகேஆரும் ராஜஸ்தானும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 1க்காக வந்து ஆடி இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நடக்காம மழை குறுக்கிட்டதுனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இப்போ வந்து 3வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன நடக்கும்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஆர்சிபியை வந்து தோற்கடிக்கணும். அடுத்து கேகேஆருக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் குவாலிஃபயர் 1 போட்டி வந்து நடக்கும். அதில் ஜெயிக்கிற டீம் ஃபைனல் போகும். அதில் தோக்குற டீமோட திரும்ப வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனல் வர போகணும். அப்போ வந்து தொடர்ச்சியாக ஒரு 3 போட்டியில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து ஜெயிச்சா மட்டும்தான் அந்த அணியால் வந்து கப்பு வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல் தான் இப்போ வந்து அந்த அணிக்கு வந்து இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் எக்கச்சக்கமான சர்ச்சையான விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். நடுவர்கள் கொடுத்த முடிவு எல்லாமே சிஎஸ்கேவுக்கு எதிராக வந்து இருந்திருக்கும். அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும்னா ஃபெர்கூசன் பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து நோபால் வந்து போட்டிருப்பார். அந்த நோபால் வந்து ஒரு கிரீஸ் நோபால் வந்து கிடையாது. 2 முறையுமே பேட்ஸ்மேனோட இடுப்புக்கு மேலே அவருடைய முகத்துக்கிட்ட வந்து பால் வந்து போயிருக்கும். கை நழுவி போயிருந்தாலுமே கூட ரூல் படி பார்த்தீங்கன்னா 2 முறை இந்த மாதிரி வந்து நோ பால் வந்து போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஓவர் வந்து கிடையாது, இன்னொரு பவுலர் தான் வந்து பயன்படுத்தியிருக்கணும். ஆனால் நடுவர்கள் இதை வந்து கண்டுக்கவே இல்லை. நடுவர்கள் வந்து ஆர்சிபி அணிக்கு ஃபேவராக நடந்து இருந்தாலுமே கூட ஆர்சிபி வீரர்கள் virat kohli, டூப்ளசிஸ் இவங்கெல்லாம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நடுவர்கள் கிட்ட வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஆல்ரெடியே அவங்களுக்கு ஃபேவராக இருந்தாலுமே கூட பல விஷயங்களை வந்து குறுக்கிட்டு ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி வந்து பண்ணீங்க, இது அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நடுவர்கள் வந்து ஐபிஎல் நிர்வாகத்துக்கிட்ட ஆர்சிபி டீம் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்களாம். அதாவது நடுவர்களை சரியாக வந்து வேலை செய்ய விடாமல் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கும் விதமாக தான் ஆர்சிபி வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து குற்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஐபிஎல் நிர்வாகம் இதனால பார்த்தீங்கன்னா இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதா வந்திருக்காங்க. ஸோ நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்சிபி அணிக்கு 1 புள்ளியோ 2 புள்ளியோ குறைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிரடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐபிஎல் நிர்வாகம் சில அதிரடி முடிவுகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு போட்டியை தாண்டி 2 போட்டியை தாண்டி ஒரு 3 போட்டியிலலாம் வந்து ஒரு கேப்டன் குறைவாக கொடுக்குற நேரத்தை விட அதிகமான நேரம் பந்து போடுவதற்கு எடுத்துக்கிட்டார் அப்படின்னா ஒரு போட்டியில் உட்கார வச்சிடுறாங்க. அந்த மாதிரி ரிஷப் பண்ட்டை பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிருக்காங்க ஒரு போட்டியில். அடுத்து பாண்டியாவையும் வந்து ஒரு போட்டியில் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால 2025 சீசன் முதல் போட்டியில் பாண்டியா ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிக்குறி குறைப்பு விஷயத்தையும் வந்து IPL நிர்வாகம் கூடிய விரைவில் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.